ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி காடை கோழியை வச்சு ஒரு பெப்பர் ஃப்ரை பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இதுக்கு நான் வந்து ரெண்டு காடை கோழி எடுத்திருக்கேங்க. ரெண்டே கோழியில் தான் நான் செய்து காட்ட போகிறேன். இந்த காடை கறியில் பார்த்திங்கன்னா புரோட்டீன் சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. நூறு கிராம் வந்து கறி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு கிராம் புரத புரதம் வந்து நம்மளுக்கு கிடைக்குது. புரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க அடிக்கடிக்கு வந்து காடை கறி சாப்பிட்லாம், எந்த கெடுதலும் கிடையாது. ஃப்ரெஷ்ஷாக வாங்கி உடனே சாப்பிட்லாம். இதில் எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களும் இருக்குதுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த ரெண்டு கோழிக்கு நான் வந்து ஒரு பெரிய சைஸு ப தக்காளி பழம் வந்து பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். சாம்பார் வெங்காயம் வந்து ஒரு இரநூறு கிராம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். அடுத்து இதுக்கு ஒரு மசாலா, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வரமல்லி, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் குருமிளகு. இதை வந்து வறுத்து பொடி பண்ணிடலாம். முதல்ல வந்து காடையை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். மஞ்சத்தூள் போட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா வந்து சுத்தமாக கழுவிட்டு வந்தாச்சு. அடுத்து ஒரு கடாயை வச்சுக்கலாம். இப்போது சீரகம், சோம்பு, தனியாவை, மிளகு நாலுத்தையும் போட்டு வறுத்துடலாம். எண்ணெய் ஊற்றாமல் வெறுமனையே வ வறுத்துடலாம். நல்லா வந்து பொன்னிறமாக வறுத்துருங்க, பவுட்ரு பண்ணுற அளவுக்கு நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் கொட்டிடலாம். இப்போ அதே கடாயில் ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். செக்காயிலாக ஊற்றிக்குங்க. இப்போ இதில் வெங்காயம் எடுத்து போட்டுக்குங்க. நல்லா வதக்கி விட்ருங்க. ஒரு வெங்காயம் கட்டாகல. இப்போ இதிலே கருவேப்பிலையும் போட்டுருங்க. நல்லா வதங்கட்டும். பிராய்லர் கோழி சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து காடை கறி சாப்பிடுங்க. காடை கோழி உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க, எந்த வித கெடுதலும் கிடையாது. அதில் வந்து அதிகமாக புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதனால் பிராய்லர் கறி சாப்பிடக்கூடாது, எனக்கு பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க அடிக்கடிக்கு காடை கறி சாப்பிடுங்க. அதே மாதிரி கோழி வந்து ஒரு கோழியை நாலாக வெட்டிக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப பொடியாக வெட்டி வாங்காதீங்க. இந்த மாதிரி நாலாக வெட்டினீங்கன்னா நம்மளுக்கு எட்டு பீஸ் கிடைக்கும். ஒரு கோழி வந்து நாலு பீஸ், ரெண்டு கோழி வந்து எட்டு பீஸ் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஆளுக்கு ஒரு கோழி கணக்கு வச்சு எத்தனை பேர் இருக்கீங்களோ அது மாதிரி சாப்பிட்டுக்குங்க. இது வந்து ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ரெண்டு கோழி வந்து ரெண்டு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நான் அந்த ஸ்டைலில் தான் செய்து காமிக்கிறேன்.
நாலு பேர் இருந்தீங்கன்னா நாலு கோழி வாங்கிக்கோங்க. ரெண்டு கோழிக்கு இரநூறு கிராம் சாம்பார் வெங்காயம் போட்டோம்னா நாலு கோழிக்கு நானூறு கிராம் அப்படி வந்து நீங்கள் வந்து டபுளாக கூட்டிக்குங்க. இப்போ இந்த மிளகு சோம்பெல்லாம் வந்து நான் வந்து பவுட்ரு பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ இதிலே இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போட்டுருங்க. ஒரு டீஸ்பூன் அளவு போடுறேன். இதுவும் சேர்ந்து நல்லா வதங்கட்டும். இப்போ இதுலேயே வந்து தக்காளி போட்டுக்குங்க. அதே நல்லா வதக்கி விட்டுருங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு போடுறேங்க. கொஞ்சம் சீக்கிரம் வதங்கும் உப்பு போட்டோம்னா. லைட்டாக வதக்கி விட்டுருங்க. தீயை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. தக்காளியில் இருக்கிற தண்ணி சுண்டக்கூடாது, ஆனால் மைல்டாக வதங்கணும். நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போது இதில் வந்து கறி எடுத்து போட்டுடலாம். தண்ணி இல்லாமல் போட்டுங்க. தீயை வந்து ஹை பண்ணிவிடுங்க. நல்லா வதக்கி விட்டுருங்க. சாம்பார் வெங்காயத்தில் செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும், ஒரு ரெண்டு நிமிஷம். நல்லா ரெண்டு நிமிஷம் வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு கரம் மசால் வீட்டில் அரைச்ச பவுட்ரு போட்டுக்கிறேன். நல்லா இதையும் சேர்த்து வதக்கிடுங்க. ஒரு டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள். நான் வந்து ஒரு டீஸ்பூன் தான் போடுறேங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து மிளகு காரம் தான் அதிகமாக போடணும். மிளகாத்தூள் கம்மி பண்ணிவிட்டு மிளகு காரம் தான் அதிகமாக போட்டு செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு மூணு நிமிஷம் வதக்கியாச்சுங்க. இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் இந்த சிக்கன் வேகிறதுக்கு. நம்ம வந்து தொக்கு பதத்தில் செய்ய போகிறோம். சீக்கிரம் வந்துடுங்க, ரொம்ப லேட் ஆகாது. ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு மீடியமாக வச்சுருங்க தீயை. மீடியமாக வச்சுட்டு கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ இந்த சிக்கனுக்கு ஏற்ற மசாலாவை அரைச்சாச்சு. தனியா, மிளகு, சீரகம் பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த அரைச்ச மசாலாவை எடுத்து இதில் போட்டுடலாம். இன்னும் கூட கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கோங்க. இது கொஞ்சம் குறை குறைப்பாக தான் இருந்தது.
நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ மசாலா போட்ட பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. கறி வெந்துருச்சா பார்ப்போம். நல்லா அருமையாக வெந்திருக்கு பாருங்கள். அப்படியே பிச்சை ஒன்றா வருது. குடமிளகா, ஒரே ஒரு குடமிளகா வந்து நான் வந்து ஃப்ளேவருக்கு போடுவேன். ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். உங்களுக்கு குடமிளகா வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இதுக்கு மேலே தண்ணி ஊற்றாதீங்க, அப்படியே சுக்காவாக வந்து ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணுவோம். அவ்வளோதாங்க, ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. காடை பெப்பர் ஃப்ரை ரெடி. பாருங்கள், கரெக்டாக இருக்குது. மசாலா, எண்ணெய் எல்லாமே. குடமிளகா வந்து ரொம்ப வேகக்கூடாது. ஃப்ளேவர் வந்து ரொம்பவே டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஹெல்த்தியான காடை பெப்பர் ஃப்ரை ரெடி. அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஆளுக்கு ரெண்டு பீஸ் வச்சு சாப்பிட்டா கூட நாலு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நூற்றி இருபது ரூபா ஒரு கோழி வந்து அறுபது ரூபா. நூற்றி இருபது ரூபாய்க்கு நம்மளுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு காடை ஃப்ரை கிடச்சிருச்சு. சிக்கன் வாங்கி செய்கிறத விட இந்த மாதிரி காடை கோழி வாங்கி நீங்கள் செய்யுங்க, உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சிக்கன் விரும்பாதவங்க இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.